Tamil பேசும் tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனல் எதை பற்றி சொல்லித்தரப்போகுது அப்படின்னா, உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், யூடியூப் தமிழ் அப்படின்னா யூடியூப்பில் எப்படியெல்லாம் நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத தமிழில் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தர போகிறோம். நம்ம இந்த யூடியூப் சேனலோட மெயின் டார்கெட் என்ன அப்படின்னா, ஐம்பது நாட்களில் ஐம்பது வீடியோ நம்ம போடுறது மூலமாக அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். இதை தான் நான் உங்களுக்கு இந்த சேனல் மூலமாக சொல்லித்தர போகிறோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நினைக்கலாம் யூடியூப்பில் சம்பாதிக்கிறதுக்கு தகுதி இருக்கணும் அப்படின்னு நினைக்கலாம், இருந்தால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு. அப்படி எதுவுமே கிடையாது. யாருனாலும் யூடியூப்பில் சம்பாதிக்க முடியும். ஆனால் யூடியூப்பில் சம்பாதிக்கணுங்கிறதுக்கும் ஒரு தகுதி இருக்குது. அது என்ன அப்படின்னா தகுதி. தகுதியோட முதல் எழுத்து என்னது? த. தேன்னா தன்னம்பிக்கை. உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கணும், உங்கள் மேலேயும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும் யூடியூப் மூலமாகவும் அப்படின்ட்டு. அடுத்தது கூ. கூன்னா என்னது? குறிக்கோள். கண்டிப்பாக ஒரு குறிக்கோள் இருக்கணும். நீங்கள் எதை பற்றி வீடியோ போட போகிறீங்க, ட்ராவலா, இல்லைன்னா குக்கிங் பற்றியா, இல்லைன்னா கேம்ஸ் பற்றியா அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை முதல்ல ஸ்டா வச்சுட்டு உங்களுக்குள்ள திறமையே இருக்கணும். அதை எப்படி நீங்கள் வந்து வீடியோ க்ரியேட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற திறமையும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் யூடியூப் மூலமாக ஐம்பது நாட்களில் ஐம்பதே ஐம்பது வீடியோ போட்டு அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நம்ம சொல்லித்தர ஒவ்வொன்றா நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுப்போம் எப்படி பண்ணணுங்கிறது. முதல்ல யூடியூப்பில் வந்து நீங்கள் வீடியோ போடணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சேனல் வேணும். சேனல் எப்படி க்ரியேட் பண்ணணும் அதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படின்னா, நீங்கள் முதல்ல கூகுளில் போயிட்டு ஜிமெயில் அக்கௌண்ட் க்ரியேஷன் அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணிங்க அப்படின்னா வரும். அதில் போயிட்டு நீங்கள் ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஒரு இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடைசி அதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப்குள்ளே வரணும். யூடியூப்குள்ளே வந்த அப்புறம் உங்களுக்கு அங்கேயே கா வந்து உங்களோட நீங்கள் க்ரியேட் பண்ண கூகுள் அக்கௌண்ட் காட்டும். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போதைக்கு சேனல் எதுவுமே க்ரியேட் ஆகிருக்காது. அதில் க்ரியேட் சேனல் இருக்கும். உங்களுக்கு என்ன நேம் பிடிச்சிருக்கோ அதை வச்சுட்டு அதில் ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் வச்சுட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களோட சேனல் வந்து க்ரியேஷன் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கான வீடியோ வீடியோ நீங்கள் ரெடி பண்ணணும். குக்கிங் பண்ணுறவங்க cooking video, travels travel video, vlog போடுறவங்க விலாக், கேம்ஸ் போடுறவங்க கேம்ஸ். நீங்கள் ஏதாவது ஒரு ஆர்ட்ஸை பற்றி போடுறீங்கன்னா அதை பற்றின ஒரு வீடியோவை நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு மினிமம் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஒரு வீடியோ பண்ணிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சேனல் க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ சேனல் க்ரியேட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிட்டீங்க, சேனல் க்ரியேட் ஆகிடுச்சு. அதில் ஷே ஷேர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ஷேரிங் பண்ணும்போது அவங்க வந்து உங்களுக்கு அந்த வீடியோஸை பார்க்கும்போது உங்களோட வியூஸ் அதிகமாகும், சப்ஸ்கிரைபர் வரும்போது சப்ஸ்கிரைபரும் உங்களுக்கு அதிகமாகும். ஆனால் யூடியூப்பில் சம்பாதிக்கிறதுக்கு யூடியூப்பில் வந்து ஒரு சில நிபந்தனைகள் இருக்குது. என்னதான் அப்படின்னா, குறைஞ்சது உங்களுக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும். அது இல்லாமல் நாலாயிரம் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ், அதாவது நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து பார்த்துருக்கணும். இவ்வளோ தான், சிம்பிள். இதுக்கு எத்தனை நாளில் பண்ணோம் அப்படின்னா ஒன் இயர் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. ஒன் இயருக்குள்ளே ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸும் வந்துச்சுன்னா போதும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட ஒரு மினிட் வீடியோ இருந்தால் கூட போதும். அதை ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் பார்த்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்துடும். ஸோ சிம்பிள் தான். நல்ல வீடியோவை கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணுங்கள். ஐம்பது நாளில் ஐம்பது வீடியோ மூலமாக கண்டிப்பாக அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும். அதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் நீங்கள் உங்களோட சேனல் அப்லோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் வியூஸ் போகும், நீங்களும் சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? யூடியூப் கம்பெனியோட மெயின் டார்கெட் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற அவங்களோட திறமையை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு திறமை இருக்கும். அந்த தனி திறமையை கண்டுபிடிச்சிட்டு அதில் நீங்கள் வீடியோஸ் க்ரியேட் பண்ணி போடும்போது நீங்களும் சக்ஸஸ் ஆகலாம். நீங்கள் நினைக்கலாம், இதெல்லாம் என்னால் முடியுமா அப்படின்ட்டு. உங்களால் முடியாது அப்படின்னா இந்த உலகத்தில் யாராலையும் முடியாது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல நம்பணும். உங்களால் முடியும் அப்படின்னு நம்பினீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். இதில் வந்து ஏதாவது டவுட்ஸ், இப்போ வந்து உங்களுக்கு சேனல்ஸ் க்ரியேட் பண்ணுறதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு கைட் பண்ணுறோம் எப்படி நீங்கள் சேனல் க்ரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி நீங்கள் எதை பற்றி வீடியோ போட போகிறீங்க அப்படிங்கிறத சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சில பேர் வந்து எல்லாமே கலந்து போடுவாங்க, அப்படியும் போடலாம். ஆனால் நீங்கள் மெயினாக ஒரே ஒரு வீடியோஸ், அதாவது கேம்ஸை பற்றினா கேம்ஸை பற்றியோ, குக்கிங் பற்றினா குக்கிங் பற்றி, அப்படி தனித்துவமாக நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் வந்து சீக்கிரமாகவே கிடைக்கும். தொடர்ந்து இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக இதில் வர அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இன்னொரு இது என்ன அப்படின்னா, நீங்கள் சேனல் க்ரியேட் பண்ணிட்டீங்க, வீடியோ போட்டிங்க, ஷேர் பண்ணும்போது நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி ஒரு சில செட்டிங்ஸ் பண்ணணும். அது என்னென்னா, யூடியூப் நீங்கள் க்ரியேட் சேனல் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூடியூப் ஸ்டூடியோங்கிற ஆப்பையும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த யூடியூப் ஸ்டூடியோவில் போயிட்டு உங்களோட வீடியோவை எடிட் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு அந்த எடிட்டில் உங்களுக்கு எம்படன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை எடுத்து விட்டுறணும். அப்படி எடுத்து விட்டுட்டு ஷேர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வியூஸ் வந்து வாட்ஸ்அப் மூலமாக பார்க்குறவங்களுக்கு போகும். ஓகேங்களா? இதுவும் மைண்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அவங்க டேரெக்டாக அந்த பட்டனை கிளிக் பண்ணும்போது வியூஸ் உங்களுக்கு கிடைக்காது. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.